வழிபாட்டு உரிமையில் நாஸ்திகம். கோயில்களுக்கு வருபவர்கள் கோயிலில் உள்ள விக்கிரகத்தில் முழு கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதற்காக, பாரம்பரிய உடையுடன் கோயிலுக்கு வருதல் சிறந்தது என்று எடுத்துரைத்து அதனை நெறிப்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் தனிமனித உரிமை என்ற பெயரில், நீதிமன்ற உத்தரவிற்கு எதிராகவும் சிலர் வழக்கு தொடுத்து, கோயில்களில் பாரம்பரிய உடை என்னும் கட்டுப்பாட்டிற்கு தடை வாங்கியுள்ளனர். அதாவது, கடவுளை நாங்கள் எந்த உடையில் வேண்டுமானாலும் வந்து வழிபட எங்களுக்கு உரிமை உண்டு என்று குரல் கொடுக்கின்றனர். கடவுளுக்கு பிடித்த மாதிரி கடவுளை வணங்குதல் ஆஸ்திகம். அதை விடுத்து உரிமை கோரி வழிபடுதல் சற்றும் நன்றன்று. இந்த மனப்பான்மை தடுத்து நிறுத்தப்படாவிடில், நாளை நாஸ்திகம் பல மடங்கு அதிகரித்து விடும். செருப்பு அணிந்து கோயிலுக்கு வர அனுமதி வேண்டும் என்று உரிமை கோருவர். குடித்து விட்டு கோயிலுக்கு வர அனுமதி வேண்டும் என்று உரிமை கோருவர். ஆணும் பெண்ணும் கட்டியணைத்தபடி வருவதற்கு உரிமை கோருவர். கோயிலில் கூத்தாட்டத்திற்கு அனுமதி வேண்டும் என்று உரிமை கூறுவர். இன்னும் எதற்கெல்லாம் உரிமை கோருவர் என்பதை நம்மால் கற்பனை கூட செய்ய முடியாது. நான் உடல் அல்ல ஆன்மிக ஆத்மா. ஒரு சிறு விளக்கம். நான் ஒரு ஆன்மா நமது ஜட கண்ணுக்கு தெரிவதில்லை. அது அணுவை போன்ற அளவுடையது. முடியின் நுனியில் 10,000த்தில் ஒரு பங்கை விட சிறியது. நான் ஒரு ஆத்மாவாக இருப்பதால், என்னுடைய உடலை மாற்றுகிறேன். புலன்கள், இரத்தம், எலும்பு, கொழுப்பு ஆகியவற்றால் ஆகிய எனது உடல் அழிந்த பிறகும், மனம், புத்தி, அகங்காரம் போன்றவற்றைக் கொண்ட சூட்சும உடல் செயல்பட்டுக் கொண்டு தான் இருக்கும். ஆதலால் இறக்கும் போது, இந்த சூட்சும உடல் இந்த சிறிய ஆத்மாவை ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு எடுத்துச் செல்கிறது. இந்த செயல் எவ்வாறு இருக்கின்றது என்றால், காற்று மணத்தை எடுத்துச் செல்வது போல உள்ளது. ரோஜாவின் மணம் எங்கிருந்து வந்தது என்று யாராலும் பார்க்க முடியாது. ஆனால் அந்த ரோஜாவின் மணத்தை காற்று தான் தூக்கி கொண்டு வந்தது என்பதை நாம் அறிய முடியும். எப்படி என்று உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் அது நிகழ்ந்தது. இது போலத்தான் ஆத்மா இடம் மாறுவது மிகவும் சூட்சுமமானது. ஒருவன் இறக்கும் தருவாயில் ஒருவனுடைய மனநிலைப்படி உடலில் இருந்து உயிராகிய மிகச் சிறிய ஆத்மா ஒரு தந்தையின் விந்து மூலமாக ஒரு குறிப்பிட்ட தாயின் கருவறைக்குள் செல்கிறது. பிறகு அந்த ஆத்மா அந்த தாயினால் கொடுக்கப்பட்ட குறிப்பிட்ட உடலை வளரச் செய்கிறது. அந்த உடல் ஒரு மனிதனாக இருக்கலாம், பூனையாக, நாயாக அல்லது எது வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த ஆத்மா உயிரினத்தின் இதயத்தில் இருக்கின்றது மற்றும் அது உடலை பராமரிப்பதற்கான அனைத்து சக்தியையும் கொடுக்கும் ஆதாரமாக இருக்கின்றது. இந்த ஆத்மாவின் சக்தி உடலில் எல்லா இடங்களிலும் பரவி இருக்கின்றது. மேலும் இது உணர்வாக அறியப்படுகிறது. உணர்வாக. இவ்வாறு இந்த உணர்வு உடல் முழுவதும் ஆத்மாவின் சக்தியை பரவச் செய்வதால் வலியையும் இன்பத்தையும் எந்தவொரு உடல் பகுதியிலும் ஒருவன உணர முடியும். இந்த ஆத்மா தனித்தன்மை வாய்ந்தது. ஒரு மனிதன் குழந்தையில் இருந்து பாலகனாகவும், பாலகனிலிருந்து இளைஞன் ஆகவும், இளைஞனிலிருந்து முதியவன் ஆகவும ஆவது போல் அது ஒரு உடலில் இருந்து வேறு ஒரு உடலுக்குச் செல்கிறது.
நாம் பழைய உடையில் இருந்து புதிய உடையை மாறுவது போல இறப்பு எனும் மாற்றம் நிகழும் போது நாம் புதிய உடலுக்கு மாறுகின்றோம். இதற்கு தான் ஆன்மா பரிமாற்றம் என்று பெயர். ஆத்மா பரிமாற்றம் என்பது மறுபிறவி. மறுபிறவி என்பது சூக்ஷும சரீரத்தால் ஆத்மாவை கொண்டு சரீரம் செய்த பாவ புண்ணிய செயலுக்கு ஏற்ப அடுத்த பிறவி அமையும். அது 84 லட்சம் உயிரினங்கள் பிறவி எடுக்கலாம். பிரஹ்ம வைவர்த்த புராணம், பத்ம புராணம் கூறுகிறது. நீர் வாழ்வன ஜலஜா நவலக்ஷானி 9 லட்சம். மரம் செடி தாவரலட்சவிம்சதி 20 லட்சம். பூச்சிகள் கிருமயாருத்ரலங்கியாக 11 லட்சம். பறவைகள் பக்ஷினாம் தசலக்ஷானி 10 லட்சம். பிராணிகள் பஸ்வ்ஸ்திரிம்ஷத் லட்சானி 30 லட்சம். மனிதன் சதர்லக்ஷானி மானுஷ்யம் 4 லட்சங்கள் உள்ளது. இவ்வாறாக பற்பல பிறவிகளை ஆத்மா எடுக்கிறது. அதில் கடைசி பிறவியில் தான் பரம புருஷர் முழுமுதற் கடவுளான பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் பக்தனாகி அவரின் நித்திய சேவகன் என உணர்ந்து அவருக்கு சேவை செய்து அவரின் ஆன்மிக ராஜ்யமான கோலோக விருந்தாவனம் வைகுண்டம் செல்ல தகுதியை பெறுகிறான். வேதம் கூறுகிறது, ஆத்ம தாஸ்யம் ஹரே சுவாம்யம். ஆத்மாக்கள் அனைவரும் சேவகர்கள், அடிமை, ஹரியே கிருஷ்ணரே சுவாமி ஆண்டான். தாச பூதோ ஹரேர் ஏவ நான்யஸ்யைவ கதாசன. இயற்கையாகவே உயிர்வாழி நித்தியமாக முழுமுதற் கடவுள் ஹரியின் சேவகன். அவன் வேறு எவருடைய சேவகனுமல்ல. பத்ம புராணம் உத்தர காண்டம் 19. 5. சைதன்ய சரிதாமிருதம். ஜீவேர ஸ்வரூப ஹை ஹய கிருஷ்ண நித்திய தாச ஹை. ஜீவன்களின் உண்மையான நிலை எப்பொழுதும் கிருஷ்ணருக்கு சேவகனாக இருப்பதே ஆகும். இதை உணர்ந்து அதன்பின் அதுவும் நான்கு விதமான குரு சீட பரம்பரையில் வரும் குருவிடமிருந்து தீட்சை பெற்று வேத சாஸ்திரங்களில் கூற்றுப்படி தனது வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ்ந்து வர ஆன்மிக ராஜ்யம் செல்ல முடியும். மற்ற நபர்கள் எல்லாம் நிச்சயமாக நம்மை தவறான பாதையில் இழுத்து சென்று மீண்டும் மீண்டும் இந்த ஜடவுலகில் பிறவி எடுக்க காரணமாகிறார்கள். அவர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருப்பதற்காக இஸ்கான் அமைப்பினர் தீவிரமாக கிருஷ்ண பக்தி பிரச்சாரம் செய்கிறார்கள். அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே கிடைக்கும் கிருஷ்ண பக்தி. ஹரே கிருஷ்ண.